வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் Pallikiranai லொக்கேஷனில் கிருஷ்ணா நகர் ஏரியாவில் நம்ம ஒரு Property பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் Pallikiranai ஜங்ஷனில் நின்றுட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 1.25 கிலோமீட்டர் நம்ம உள்ளே போனோன்னா நம்ம பார்க்கக்கூடிய Property வந்துடும். இந்த ரோடு ஸ்ட்ரைட் ஒரே ரோடு தான் நம்ம போகக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு. இது Pallikaranai junction, Velachery main road. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு போகக்கூடிய அப்ரோச் ரோடை நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் நம்ம போகக்கூடிய அப்ரோச் ரோடு. இந்த நகர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா நகர்ன்ட்டு வரும். கிருஷ்ணா நகர். நம்ம பார்க்கக்கூடிய Property ஃபேஸிங் பார்த்திங்கன்னா நார்த்து ஃபேஸிங், 914 ஸ்கொயர் ஃபீட் இந்த Property. Property சரௌண்டிங்ஸ் பார்த்துங்க. கொஞ்சம் நல்ல டெவலப்மெண்ட் தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே, கொஞ்சம் நல்ல டெவலப்மெண்ட் தான் இது. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஆப்போசிட் ரோட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய Property வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் ரப்பீஸ் கொட்டி இருக்குது, அந்த Property தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு Property sales 914 square feet, north facing, 20 feet road. ப்ராப்பர்ட்டியோடைய surroundings ஃபுல்லாகவே பார்த்துங்க. அந்த லேண்டோடைய சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. நல்லா டெவலப்மெண்ட்டிங் ஏரியா தான். ப்ராப்பர்ட்டியோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 22க்கு 41.5 வரும் லென்த்து. ரோடு பக்கம் பார்த்தீங்கன்னா 22 அடி ஃப்ரண்டேஜ் ரோட் சைடு. நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொன்னது இந்த Property தான். இந்த Property நம்ம வந்து வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த இடம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரூஃப் போட்டு நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 2 மந்த்தில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடிகிற கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக பாருங்கள், நல்ல டெவலப்மெண்ட்டிங் ஏரியா தான் ஃபுல்லாகவே. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் 4500 ரூபா. ஒரு சதுரடி விலை 4500 ரூபா. இந்த இடத்துடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூபா. நெகோசியேஷன் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம். ஓரளவு வந்து நெகோசியேஷன் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம்.
இந்த ப்ராப்பர்ட்டியை வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இது போல் Property ஏதாவது இருந்ததுன்னா நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். Chennai க்கு உள்ளே இருந்தாலும் சரி, Chennai க்கு வெளியே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி தரப்படும். மேலும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சரௌண்டிங்ஸ் பார்த்துங்க. ப்ராப்பர்ட்டியோடைய ஃபுல் சரௌண்டிங்ஸும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த இடம் ஃப்ளட் எஃபெக்டான இடமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ளட் எஃபெக்டான இடம் தான் இதுவும். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 feet compulsory, 3 to 4 ஃபீட்டுக்குள்ளே தான், அதுக்கு அதிகமாக இங்கே போகலை. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.